சென்னை வியாசர்பாடியில் ஏற்பட்ட தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதற்காக சென்ற தவெக பெண் நிர்வாகிகளை கொடூரமாக தாக்கிய நேர்மையான காவல்துறை அதிகாரிகள், திருடர்கள், குற்றவாளிகள், ஊழல்வாதிகள் இவர்களை நோக்கி பாய வேண்டிய சட்டம் எப்போதும் அப்பாவிகளை நோக்கி பாய்வதற்கான காரணம் என்ன? இந்த சம்பவத்திற்கு காட்டமான அறிக்கை வெளியிட்டுள்ள அண்ணன் சீமானின் குரல் தவெகவிற்கு மிகப்பெரிய ஆதரவு குரலாக எழுந்துள்ளது. தவெக கட்சியின் தொண்டர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்துள்ளது. தவெக கட்சி நம்ம பல வீடியோல பேசியாச்சு. இந்த கட்சியை பத்தி நடுங்குறாங்க எல்லாருமே. குறிப்பா திமுகக்கு மிகப்பெரிய சவால் இவர் இருக்கிறாரு, இளம் தலைவராக இருக்காரு அப்படின்றது எல்லாருமே அறிஞ்ச விஷயம்தான். அப்படி தவெகக்கு எப்படியெல்லாம் முட்டுக்கட்டை போடலாம், எப்படியெல்லாம் நெருக்கடி கொடுக்கலாம் அப்படின்னு தொடர்ச்சியா இந்த அதிகார வர்க்கம் செஞ்சு கொண்டதற்காக நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். அப்படி சமீபத்தில் வியாசர்பாடியில் ஒரு தீ விபத்து ஏற்பட்டுச்சு. அந்த தீ விபத்து வந்து எல்பிஜி லீக்கேஜ்னால நடந்துச்சு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதுல பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து அவங்களோட உயிர் பிழைச்சு வந்ததே பெரிய விஷயம். அவங்களோட குடிசை முழுக்க எரிஞ்சு போச்சு. அந்த குடிசை இருந்துட்டதுனால இவங்க எல்லாரும் தப்பிச்சோம் பொழைச்சோம் ஓடி வந்துட்டாங்க. அந்த மக்களுக்கு இந்த பெட்ஷீட், இருக்கக்கூடிய உடைகள், தேவையான அத்தியாவசிய பொருட்கள் இது எல்லாத்தையும் கொடுக்கணும்னு வந்திருக்க வேண்டிய முதல் நபர்கள் யார் அப்படின்னா இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் தான். குறிப்பாக அவங்க மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறோம். அடுத்த தேர்தல் வரப்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஊரில் 4 வருஷம் ரோடு போடவே மாட்டாங்க, 4 வருஷம் தண்ணி வராது, 4 வருஷம் ரேஷன் கார்டில் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் தேர்தல் நெருங்கும் போது பார்த்தீங்கன்னா உடனடியாக மக்களுக்கு சாலை போடுவாங்க, தண்ணீர் வசதி நல்லா இருக்கும், ரேஷனில் வந்து பொருட்கள் தூய்மையாக இருக்கும், இது எல்லாமே நடக்கும். ஆனால் அதையெல்லாம் மறந்துட்டாங்க போல இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவும். இதை வச்சு அரசியல் செய்யணும் அப்படின்னு அதிமுகவும் நினைக்கல, அவங்க வரவும் இல்லை. ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத தவெக கட்சி நிர்வாகிகள் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அந்த மக்களுக்கு போய் நம்ம உறுதுணையாக நிற்கணும், நம்ம உதவி பண்ணணும் அப்படின்னு அங்கே போயிருந்தாங்க. ஆனால் அவங்கள போக தடுத்த காவல்துறை என்ன பண்ணுச்சு அப்படின்னா, முதல்ல பேசுறாங்க அங்கே போகக்கூடாது அப்படின்னு. அந்த காணொலி எல்லாமே இருக்கு. இவங்க சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, அவங்கள ஒரு பேச்சுக்கு மேல அவங்கள தள்ளி விட்டு பூட்ஸ் காலால மிதிச்சிருக்காங்க. அந்த வீடியோ பதிவு இன்னமுமே இருக்கு. உடனடியாக அதுக்கு மிகப்பெரிய காட்டமான கண்டனத்தை தெரிவிச்சாரு தவெக தலைவர் விஜய். அவங்க கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே இதுக்கு ஒரு மிகப்பெரிய கண்டனத்தையும் தெரிவிச்சாங்க. இந்த கண்டனத்துக்கு ஒரு காட்டமான அறிக்கையை கொடுத்திருக்காரு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள். நம்ம எல்லாருக்குமே தெரியும், அண்ணன் சீமான் ஒரு வார்த்தை பேசினா அது எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை கொடுக்கும், வேல்யூவை கொடுக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். அதனால அண்ணன் சீமான் இந்த விஷயத்தை வந்து நான் ஏத்துக்க முடியாது, உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கத்துல போய் நின்றுக்க வேண்டியது யாரு, அதிகார வர்க்கமான நீங்க தான். அந்த இடத்துல ஆட்சி அதிகாரத்துல இல்லாத தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் போய் நின்னதுக்கு அந்த பெண் பிள்ளைகளை எதுக்கு நீங்க கொடூரமா தாக்குறீங்க, ஏன் எப்ப பார்த்தாலும் போலீஸ் அதிகாரிகள் வந்து இன்னசென்ட் பீப்புளே டார்கெட் பண்றீங்க அப்படின்னு பல கேள்விகளை எழுப்பி ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. அதுக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பையும் அவர் நடத்தினாரு. இந்த விஷயத்தினால தவெக தொண்டர்கள் எல்லாருமே என்ன பதிவு போடுறாங்க அப்படின்னா, அண்ணன் சீமான் வந்து என்னதான் எங்க மேல வந்து கொள்கை ரீதியா விமர்சனம் வச்சாலும் அண்ணன் தம்பின்ற பாசம் வந்து எங்க தளபதி மேல அவருக்கு விடல. இதைத்தான் நம்ம பல வீடியோக்குள்ள சொல்லியிருக்கோம். அண்ணன் சீமான் போல நேர்மையான அரசியலை யாருமே பண்ண முடியாது. அவர் மேல நமக்குமே ஒரு சில கருத்து முரண்பாடுகள் இருக்கு, கருத்து வேறுபாடு இருக்கு, கட்சியில ஒரு சில கட்டமைப்புகள் எல்லாம் இருக்கு. ஆனாலும் கூட ஐயா எடப்பாடி பழனிசாமியை அவர் வந்து இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்சும்போது அப்ப அதிமுக வந்து ஊழல் கட்சி இல்லைன்னு சொல்றீங்களான்னு கேட்டதுக்கு, திமுகவும் எனக்கு ஒரே தரசு தான், அதிமுக ஒரே தரசு தான், ஆனா என்னுடைய முதல் எதிரி திமுக, அதுல நான் தெளிவா இருக்கேன், எனக்கு எந்த குழப்பமும் இல்லை அப்படின்னு சொன்னாரு. அப்போ அதிமுகவையும் அவர் ஒரே தட்டில் தான் பாக்குறேன்னு சொல்லிட்டாரு, அதுவும் ஊழல் நிறைந்த கட்சின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதே எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கும்போது அமெரிக்கால போய் அவர் கோட் போட்டார், அதாவது பிளேசர்லாம் போட்டு அவர் அங்கிருந்து ஒரு காணொலி வெளியிட்டாரு. உடனடியாக அதுக்கு எல்லாருக்கும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, மக்கள் இங்க தவிச்சிட்டு இருக்காங்க, இவர் அங்க போய் கோட் சூட் போட்டு நடந்துட்டு இருக்காரு அப்படின்னு எல்லா அரசியல்வாதிகளும் இதை வச்சு அரசியல் பண்ணாங்க. ஆனா அண்ணன் சீமான் ஒருத்தர் தான் சொன்னாரு, என் நாட்டின் முதலமைச்சர் அவரோட உடையை பத்தி நீங்க எதுக்கு கிண்டல் பண்றீங்க, எதுக்கு பேசுறீங்க, ஏன் அவரெல்லாம் கோட் சூட் போடக்கூடாதா, அவர் மேல எனக்கு 1000 கருத்து விமர்சனங்கள் இருக்கு, ஆனா ஒரு வெளிநாட்டுல போகும்போது அவர் எப்படி போகணும் அப்படிதான் போகணும், இதை பத்தி குறை சொல்வதோ இல்லை விமர்சனம் பண்ணுவதோ மலிவான அரசியல், இழிவான அரசியல் அப்படின்னு சொன்னாரு. அப்போ அப்பேற்பட்ட அவரு விஜய் அவர்களுடைய கொள்கையில தான் அவருக்கு வந்து முரண் இருக்கே தவிர பெரியாரை பற்றி பேசுறாங்க அதுல எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காரே தவிர எப்போதும் விஜய் எனக்கு தம்பி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை உடனே எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, சீமான் மாத்தி மாத்தி பேசுறாரு. மாத்தி மாத்தி பேசல, அவர் எந்த சூழ்நிலைக்கு எப்படி பதில் சொல்றது அவருக்கு தெரியும். இப்போ விஜய் கட்சிக்கு இப்படி ஒரு துயரம் நிகழ்ந்தது, ஏன்னா அவர் கட்சிக்கு அது நடந்திருக்கு. நாம் தமிழர் கட்சி பார்க்காத அடக்குமுறை கிடையாது, ஒடுக்குமுறை கிடையாது. இதற்கு வந்து ஒரு காட்டமான அறிக்கை கொடுத்திருக்காரு. இதுல நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் சரி, அண்ணன் விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் நான் ஒரு கருத்தை சொல்றேன், அதை நல்லா உள்வாங்கிக்கோங்க. அண்ணன் சீமானும் அண்ணன் விஜயும் சேர்ந்துடவே கூடாது அப்படின்னு இங்க ஒரு கூட்டம் வேலை செய்யுது. வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த சதி நடக்கப்படுது. ஏன் அப்படின்னா, அண்ணன் சீமானும் தமிழன், விஜயும் தமிழன், என்னைக்குமே தமிழன் அப்படின்னா இவங்களுக்கு ஆகாது. தமிழனும் தமிழனும் சேர்ந்துட்டா மிகப்பெரிய ஆபத்து அப்படின்றத மனசுல வச்சுதான் இவங்க ரெண்டு பேரையும் சேர விடாம பல வேலைகள் நடந்துட்டு இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்க. கொள்கை முரண் இது எல்லாமே இருக்கு. அண்ணன் சீமானோட கொள்கையும் விஜய் அவர்களுடைய கொள்கையும் வேற வேறையா இருக்கு. ஆனாலும் இவங்க ரெண்டு பேரும் ஒருவேளை பேச்சுவார்த்தை மூலியமா சுமூகமா ரெண்டு பேரும் ஒரு மிகப்பெரிய ஃபோர்ஸா வந்தாங்க அப்படின்னா என்ன நடக்கும்ன்றதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. கிட்டத்தட்ட ஐயா ரங்கராஜ் பாண்டேயோட கருத்து கணிப்பு எந்த அளவுக்கு உண்மைன்றது நமக்கு தெரியாது. ஆனாலும் அவர் சொன்ன கருத்துப்படி விஜயும் சீமானும் இணைந்து பார்த்தாலே 30 விழுக்காடு வாக்குகளுக்கு மேல வாங்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையும் சரி, சலிச்சு போன மக்களும் சரி, ஒரு மிகப்பெரிய மாற்றம் வேண்டும் எதிர்பார்க்கிறாங்க. அப்போ என்னன்னா, விஜய் தனியா போயிட்டாருன்னா அவர் ஒரு ஓட்டை பிரிப்பாரு, சீமான் தனியா போனார்னா அவர் ஒரு ஓட்டை பிரிப்பாரு, ஈஸியா ஒரே ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் இவங்க விஜயையும் சீமானையும் சேரவிடாம பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் விஜய்க்கு ஆதரவா ஒரு அறிக்கை விட்டாரு. இந்த அறிக்கையை விட்டதை தவெக தொண்டர்கள் கொண்டாடுறாங்க, நாம் தமிழர் கட்சியும் இதை கண்ணியத்தோடு அணுகுறாங்க. ஆனா இது திமுகவும் அதிமுகவும் பாத்தீங்கன்னா ரொம்ப இவங்க ரெண்டு பேருமே பிஜேபியின் பி டீம், இவங்க ரெண்டு பேருமே பிஜேபியின் கைகூலி இப்படிலாம் கருத்தை முன் வச்சுட்டு இருக்காங்க. இதுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியலை புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ ஏன் தவெக கட்சியை இவ்வளவு தூரம் நீங்க இப்போ நோக்கணும்? என்ன காரணம்னா, ஒருவேளை உங்க மக்களுக்கு போய் இந்த துயர நிகழ்வுல போய் நின்னுட்டாங்க அப்படின்னா அப்ப அந்த மக்கள் என்ன நினைப்பாங்க, பாருப்பா ஆட்சியில் இருந்தவங்க கூட நம்மளை வந்து பார்க்கல, எதிர்கட்சிக்காரங்க கூட வந்து பார்க்கல, ஆனா ஆட்சியிலே இல்லாத விஜயோட கட்சி வந்து நம்மளை பார்த்துருக்காங்க, இந்த வாட்டி நமக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு உங்க மனசு மாறிடக்கூடாதுன்றதுக்காக இவங்க இந்த ஒரு அடக்குமுறையை ஏவி விட்டுருக்காங்க. இதுக்கு ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காவல்துறை இதுக்கு வந்து ஒரு அறிக்கை கொடுக்குது, விளக்கம் கொடுக்குது. என்னன்னா, அங்க வந்து யாருமே பாதிக்கப்படலை, யாரையும் பூட்ஸ் காலெல்லாம் மிதிக்கல, கட்சி சார்ந்த யாரையும் நம்ம பண்ணல, கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து கட்சியில வெளிச்சம் வேண்டும் என்பதற்காக, கட்சியின் தலைமையை திரும்பி பார்க்க வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த செயலை செஞ்சிருக்காங்க. இது ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொன்னா பரவாயில்ல, ஒரு அரசியல் கட்சி சொன்னா பரவாயில்ல, தெருவில் பேசக்கூடிய மேடை பேச்சாளர் சொன்னா பரவாயில்ல. ஆனா ஒரு காவல்துறை இதை சொல்லும் போது உண்மையிலே மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனா அதே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு முரண் என்ன அப்படின்னா, இருந்தாலும் கூட நாங்கள் விசாரணைக்கு உத்தரவிடுவோம். நீங்க தான் சொல்லிட்டீங்கல்ல, எந்த தவறும் பண்ணல, காவல்துறைக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது, நாங்க யாரையும் தாக்கலன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் ஏன் நீங்க விசாரணைக்கு உத்தரவிடணும்? அப்போ என்னன்னா, காவல்துறை எப்போதுமே என்னவா இருக்கு அப்படின்னா, காக்கி சட்டையை போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். அவங்கள வந்து லைட்டா கீ தான் கொடுப்பாங்க. இருக்கக்கூடிய அரசாங்கமோ இல்லை இருக்கக்கூடிய பவர் செக்டரோ அவங்கள கீ கொடுத்து விடுவாங்க. ஆனா இவங்களை போய் நீங்க ஒரு டான்ஸ் ஆடிட்டு வாங்க அப்படின்னு சொன்னா காவல்துறை எப்பயுமே என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு 10 ஸ்டெப் எக்ஸ்ட்ரா போட்டுரும். எப்படின்னா அவங்க யூனிஃபார்ம் போட்டிருக்காங்கல்ல, காவல்துறை மேல மக்களுக்கு எப்போதும் மரியாதை இருக்கு. எதுக்கு? அந்த யூனிஃபார்முக்கு. மக்களுக்காக பாதுகாப்பு செய்யக்கூடியவர்கள். எல்லா காவல்துறை அதிகாரிகளும் நம்ம கெட்டவங்கன்னு சொல்லலை. ஆனா ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் இந்த மாதிரி அதிகாரத்துக்கு துணை போறதுனால தான் உங்க மேல எல்லாருக்கும் வெறுப்பு உண்டாயிருது. நம்மலாம் ஒரு நல்ல ஒரு அட்வைஸ் சொல்றோம். ஏற்கனவே ஒரு காவல்துறை அதிகாரியை பத்தி நம்ம பேசும்போது சொன்னோம், தயவு செய்து இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் எல்லாருமே நீங்க எல்லாரும் ஒரு வேண்டுகோள் வைங்க, எங்க எல்லாருக்கும் யோகா கொடுங்க, எங்க எல்லாருக்கும் திடீர்னு மாசத்துல ஒரு முறை சுற்றுலா வசதி ஏற்படுத்தி கொடுங்க, நாங்க எல்லாரும் ஃபேமிலியோட டூர் போயிட்டு வரோம், உங்க ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுங்க. நீங்க காலையில இருந்து 1000 பேரை நீங்க சந்திக்கலாம். ஆனா சிக்கனவன் எவனோ ஒருத்தனை அவன் மேல அந்த வெறுப்பை காமிச்சு அவனை அடக்குறது, அவன் மேல அந்த வெறுப்பை காட்டுறது. நான்லாம் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த அடக்குமுறை இந்த வெறுப்பு எல்லாமே எதோட வெளிப்பாடா இருக்கும்னா, காலையிலிருந்து அவங்க சந்தித்த அழுத்தம், அந்த மன அழுத்தத்தை கொண்டு வந்து இறுதியில் இப்படி யார் மேலேயாவது அவங்க காட்டிட்டு போயிடுறது. எந்த ஒரு காவல்துறை அதிகாரியாவது, தம்பி வாங்க, எதனால இப்படி நீங்க வந்து ஹெல்மெட் போட்டு வராம ஓட்டுறீங்க, எதனால வந்து ராங் ரூட்ல வந்தீங்க, இப்படி பேசியிருக்காங்களா? எடுத்த எடுப்புல டே வாடா இங்க என்னடா அப்படின்னு அவங்க சொல்றது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த யூனிஃபார்மை போட்டிருக்கிறதுனால இந்த கேள்வி கேட்குறீங்க. யூனிஃபார்மை போடாம தெருவில் ஒரு சாதாரண மனிதனா இருக்கிறது யாராவது இப்படி பேசிட முடியுமா? அப்போ அந்த காவல்துறை அணிந்திருக்கக்கூடிய அந்த யூனிஃபார்முக்கு மக்கள் ஒரு மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்காங்க. அந்த மரியாதையை உங்க மேல கொண்டு வரதுக்கு நீங்க எல்லாருமே வேலை செய்யணும். ஜல்லிக்கட்டு புரட்சி அந்த வெடிச்சப்போ காவல்துறை அதிகாரிகளை அவ்வளவு தூரம் எல்லாருமே கொண்டாடினாங்க. இருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி மாணவர்களும் சரி அவ்வளவு தூரம் சொன்னாங்க, காவல்துறை அதிகாரிகள் எங்களுக்கு வந்து உறுதுணையா இருக்காங்கன்னு. ஆனா நடிகர் அமீர், இயக்குனரும் நடிகருமான அமீர் சொன்னாரு, காவல்துறையை நம்பாதீங்க, எந்த நேரம் எப்படி பல்ட்டி அடிப்பாங்கன்னு தெரியாதுன்னு அவர் பேட்டி கூட கொடுத்தாரு. அதுதான் அன்னைக்கு நடந்துச்சு. இறுதியில் என்ன பண்ணாங்க, அந்த மாணவர்களை எப்படியெல்லாம் அடிச்சு இழுத்து போனாங்கன்ற காட்சி இன்று வரை இருக்கு. ஒரு விஷயமா ரெண்டு விஷயமா காவல்துறை எப்போதையுமே இப்படிதான், எப்ப பார்த்தாலும் மக்கள் மேல, அப்பாவி மக்கள் மேல அப்படியே போய் ஏவுறது. தவெக கட்சியை பார்த்து பயந்து தான் இந்த ஏவல் நடைபெற்றிருக்கு. அதுக்கு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க நம்ம எத்தனை முறை கேட்டிருக்கோம், நீங்க நல்லது செஞ்சீங்க, நல்ல திட்டங்கள் செஞ்சிருந்தீங்க, மக்கள் மத்தியில் ஒரு அன்பை சம்பாரிச்சிருந்தீங்கன்னா நீங்க எலெக்ஷன் கேம்பெயின்கே போக தேவையில்ல, நீங்க பிரச்சாரத்துக்கே போக தேவையில்ல. எம்ஜிஆர் வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்து ஜெயிச்சார் அப்படின்ற வரலாறுலாம் இருக்கு. ஐயா காமராஜர் வந்து வீடு வீடா போய் கும்பிட்டு எனக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க அப்படின்லாம் சொன்னதில்லை. காமராஜர் கூட இருந்த ஒருத்தர் சொல்றாரு, ஐயா நம்ம வீடு வீடா போய் ஓட்டு கேட்போம், நம்ம செஞ்ச நல்ல கருத்துக்களை எல்லாம் முன் வைப்போம்.
அப்ப அவர் சொல்றாரு, ஏய் நம்ம செஞ்ச நல்லது மக்களுக்கு தெரியும்ல, அது நல்லதுன்னு தெரிஞ்சு அவனே ஓட்டு போடுவான்ல, நீ எதுக்கு வீடு வீடா போய் கும்பிடணுன்ற? அப்படிலாம் கும்பிட முடியாது. நம்ம நல்லவங்கன்னு அவன் நினைச்சானா அவன் நமக்கு ஓட்டு போடட்டும், நம்ம சரியில்லைன்னு நினைச்சானா அவன் நம்மளை நிராகரிச்சுட்டு போட்டோம் அப்படின்னு சொன்ன காலம் எங்க இருக்கு? அதே மண்ணில் இன்னைக்கு ஓட்டுக்கு 200, 500, 1000, 2000 இதையெல்லாம் கொடுத்துட்டு இவங்க எல்லாரும் சொல்லுவாங்க ஊழல் லஞ்சத்தை ஒழிப்போம். எந்த ஒரு திராவிட கட்சியாவது ஊழல் லஞ்சத்தை நாங்கள் ஒழிப்போம், இந்த மண்ணில் ஊழலையும் லஞ்சத்தையும் நான் ஒழிப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கு ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் தகுதி இருக்கு. ஒன்று அண்ணன் சீமான், இன்னொன்று அண்ணன் விஜய். காரணம் என்ன? இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த ஊழல் படிந்த கட்சிகளோட சேராம அவங்களோட ஆதரவு பெறாம அப்படியே இருக்காங்க. எனவே இனி வரும் காலகட்டங்களிலாவது காவல்துறை காவல்துறையாகவும் அரசாங்கம் அரசாங்கமாகவும் நேர்மையாகவும் கண்ணியத்தோடும் நடந்து கொள்ள வேண்டும்.